டிசம்பர் 16, 2024 நாங்கள் நேற்று போன இடம் தான் வந்துட்டு குன்றக்குடி முருகன் கோவில். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ஒரு புதுமையாகவும் இருந்த ஒரு இடம்னு கூட சொல்லலாம். அதாவது பழமை மாறா அதே கோவில், அதே கட்டிடம். இந்த அமைப்பு வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு மனசை கவர் விதமாக இருக்கும். அந்த கோவில் நீங்கள் மேலேருந்து பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் கீழே அடிவாரத்துலேருந்து குகை கோவில் செட்டப்பில் இருக்கும். அதாவது குகை கோவில் செட்டப்னு சொல்ல முடியாது, குகை கோவிலே இருக்கும். நீங்கள் அடியில் வந்துட்டு மேலே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ஒரு பழைய டோர் ஒன்று இருக்கும். அங்கே தான் வந்துட்டு இந்த யானை, இது கோசாலை இதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த பழைய குடைவரை கோயில் மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்பவே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. படி ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஈஸியான இல்லை, கொஞ்சம் செங்குத்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்ற முருகன் கோவில் வந்துட்டு படி வந்துட்டு ஒரு இதாக கட்டியிருப்பாங்க. பட் இவங்க வந்துட்டு செதுக்கியிருக்காங்க படியை. ஒரு சைடு வந்துட்டு இறங்குற சைடில் வந்துட்டு படி வந்து கட்டியிருந்தாலும் அந்த ஏற சைடு வந்து படி வந்து செதுக்கியிருக்காங்க, வந்து பாறையில் செதுக்கியிருக்காங்க. கொஞ்சம் ஏறத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பட் மற்றபடி வந்துட்டு சாமி தரிசனம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. மற்ற கோயிலுங்களுக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு போனோம், டக்குன்னு சாமியை பார்த்துட்டு நாங்கள் போனப்போ எக்கச்சக்கமான ஐயப்ப பக்தர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலேருந்து பார்க்குறப்ப ரொம்பவே வியூ சூப்பராக இருக்குது. அந்த குளமாக இருக்கட்டும், அந்த பாறைங்களாக இருக்கட்டும், அந்த இடமா இருக்கட்டும், பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி அப்டேட் வேணும்னா சாமி சம்மந்தமாக என்னை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நன்றி.